நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊர் அருகில 65 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, மேலக்கடையநல்லூர் ஊர் வழி ரோட்லேயும் போகலாம் அந்த இடத்துக்கு. மிக அருமையான இடம். மதுரை டு கொல்லம் பைபாஸ் ரோடு, புதிய ரோடு வருதுல, அந்த ரோட்ல இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் அந்த இடம் இருக்குது. காலேஜ் கட்டுவதற்கு சிறந்த இடம். இடம் ஃபுல்லாக மணல் காடு தான். பில்டிங் கட்டுறதுக்கு நீங்கள் துட்டு கொடுத்து மண்ணடிக்கவே வேண்டாம். இந்த இடம் ஃபுல்லாகவே மணல், தனி மணல் காடு. நண்பர்களே, இது செடி கொடியெல்லாம் முளைச்சதுனால மண்ணு தெரியல. மண் அந்த இடத்துல ஏகப்பட்ட மண் இருக்குது. இந்த இடத்த சுற்றி தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே கையெழுத்து, ஒரே ஓனரு. மிக அருமையான இடம். தண்ணி செழிப்பான ஏரியா. 2 8 இன்ச்சு போர் இருக்குது அந்த இடத்துல. ஒரு சிறிய பங்களா ஒன்று இருக்குது. இலவச மின்சாரம் 2 இருக்குது. மொத்த இடம் முழுவதும் காலியாக தான் இருக்குது. வேறு மரங்கள், தேக்கு மரம், வேப்ப மரம் அந்த மாதிரி நிற்கி. ஏக்கருக்கு 12 லட்சம் சொல்லுதாங்க, பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல சூப்பர் இடம். கடையநல்லூரில் காலேஜ் அவ்வளோ சிறந்த காலேஜ் இல்லை. நண்பர்களே, 4 வே ரோட்டில் இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் அந்த இடம் இருக்குது. மிக அருமையான இடம். ஒரே ஓனர் தான். நண்பர்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேணாலும் ஷேர் பண்ணி விடுங்க. நண்பர்களே, மொத்த இடம் மொத்தமாக தான் தருவோங்காங்க. இல்லை 2 ஓனர் சேர்ந்து எடுக்கணுனாலும் எடுக்கலாம். பாதை அடியே 1000 அடி இருக்குது. பாதை ஃப்ரண்டேஜு 1000 அடி இருக்குது. 2 ஓனர் வேணாலும் சேர்ந்து வாங்கலாம். வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதோ எல்கமாலை காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த தென்னை மரமாக இருக்கிறது தான் இந்த இடத்துடைய பவுண்ட்ரி. போனால் வந்தால் தங்குவதற்கு ஒரு பங்களா இருக்குது, அதில் தங்கிக்கலாம். வீடியோவில் காமிக்கலை பங்களாவெல்லாம். இடத்த காமிச்சா லோக்கலில் என்ன செய்தாங்க, நான் எல்லாமே இடத்த போய் முடிச்சிருந்தாங்க. அதனால தான் தெரியாத அளவு வீடியோ போடுது. நண்பர்களே, இடத்துக்கார் பர்மிஷனோடு தான் வீடியோ போட்டிருக்கு. வேணுங்கிறவங்க ஒரு நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இடத்த காமிக்கும். ஓனரையும் வர சொல்லுவோம் இடத்துக்கு. ரேட்டை ஓனர் பேசுவார். ஏன்னா பெரிய சொத்து, அவர் தான் ரேட்டை சொல்லுவார். எங்கள்கிட்ட ஒரு ரேட்டு சொல்லியிருக்காரு, அதிலிருந்து குறைச்சி பேசலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.